அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரியுடைய ஆல் டிபார்ட்மெண்ட்டுடைய கட்டாப் என்னப்படும், 14 பாடங்களுக்கு எதிர்பார்க்கப்படும் கட்டாப் 100% பணி உறுதி. உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு சிறப்பான தகவல்களை சொல்லியிருக்கேன். ஃபைனலான ஆன்சர் கீஸ் எப்போ வெளியிட போகிறாங்க, தவறான கேள்விகள் ஸ்டார் கேள்விகளுக்கு மதிப்பெண்கள் கொடுக்க போகிறாங்களா இல்லையா, ஸோ TRB வந்து இதுக்கு எல்லாத்துக்குமே கூடுதல் மதிப்பெண்கள் வழங்க போகிறாங்களா இல்லையா, இதை குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் PGTRB பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் விட்டுட்டு பிசி எம்பிசிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 75 மார்க் 50%. ஸோ அதே மாதிரி எஸ்சி எஸ்சிஏ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 45%, 78 மார்க்கு. ஸோ அதே மாதிரி வந்து பார்க்குற 68 மார்க்கு. எஸ்டி வந்து பார்க்குறப்ப 40%, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 60 மதிப்பெண்கள். ஸோ இதான் இந்த மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் ஆன்சர் கீஸ் நமக்கு வெளியிட போகிறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிபி செலெக்ஷனிஸ்ட் எவ்வளோ பேர் செலக்டாக இருக்காங்க அப்படின்ற டீட்டெயிலையும், அதுக்கு அடுத்த மாதம் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டரையும் நமக்கு வெளியிட போகிறாங்க. இதுதாங்க இந்த PGTRB தேர்வில் நடக்கிற நிதர்சனமான உண்மை. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணுற PGTRB update வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா மழை காரணமாக அங்கங்கே தண்ணிகள் இருக்குது, அதனால் ரிசல்ட்டை கொஞ்சம் தள்ளி வெளியிடலாம் அப்படின்ற மாதிரி எல்லாமே யோசனைகள் எல்லாமே போயிட்டுருச்சு. ஸோ ரிசல்ட்டை தள்ளி வெளியாக அதிகப்படியான வாய்ப்புகள் இல்லையே தவிர ரிசல்ட் வெளியிடுறதுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் ரெடியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் ஆல் சப்ஜெக்டோடைய கட்டா மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும்? அந்த எல்லா கம்யூனிட்டிக்குமே ஆல் சப்ஜெக்ட்டு எல்லா கம்யூனிட்டிக்கும் சேர்த்து தமிழுக்கு 92லேருந்து 120 வரைக்கும் இருந்தாலே போதும். அதே போல் இங்கிலீஷுக்கு 82லேருந்து 110, ஸோ மேக்ஸுக்கு 95லேருந்து 107, ஃபிசிக்ஸுக்கு 95லேருந்து 110, கெமிஸ்ட்ரிக்கு 85 to 108ங்க. அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். பாட்னி 92 to 80, zoology 90 to 110, geography 95 to 115, commerce 100 to 115, economics 95 to 110, physical education 89லேருந்து 105, computer science 70 to 92 வரைக்கும் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இதுதான் இந்த குரூப் 4ல் நடந்திருக்க இப்போ நடந்திருக்க ப்ரிடிக்ஷனு. ஸோ ரிசல்ட்டுக்கு அப்புறமா இப்போ அந்த மாதிரி ஒரு ப்ரிடிக்ஷன் விட்ருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தோராயமான ப்ரிடிக்ட் தான். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் போட்டிருக்காங்க. ஸ்டார் கேள்விகளுக்கு மதிப்பெண்கள் அதிகப்படியாக வழங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, இந்த மாதிரி தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.